Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருத்துதல் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த டாபிக் வந்து மெட்டீரியல் கொடுத்து டெஸ்ட் எல்லாம் வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்ட் 1 வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்ட் 2 வீடியோ தான். ஸோ இதில் வந்து பேலன்ஸ் உள்ள கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆசிரியர்களுடன் அவர்கள் இயற்றிய நூலை வந்து பொருத்தணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, சுவாமி விபுலானந்தர். சுவாமி விபுலானந்தர் வந்து மதங்க சூளாமணி அப்படிங்கிற நூலை வந்து இயற்றியிருப்பாரு. மறைமலை அடிகள் பார்த்தீங்கன்னா சாகுந்தலம். பம்பல் சம்பந்தனார் பார்த்தீங்கன்னா நாடகத்தமிழ். காசி விஸ்வநாதன் வந்து டம்பாச்சாரி விலாசம். ஸோ இங்கே ஆசிரியர் கொடுத்துருக்காங்க, இங்கே நூல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆசிரியரோட நூலை வந்து பொருத்தணும். செகண்ட் கொஸ்டின் பொறுத்துக. இடர் அப்படிங்கிறது துன்பம், நாவாய் அப்படிங்கிறது படகு, இறைனா தலைவன், இந்து அப்படிங்கிறது நிலவு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பதித்தொரு புயல் பொழி தருமணி பனைத்தரு. இப்பாடல் வரியில பனை என்னும் சொல்லோட பொருள் என்ன? பனை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஸோ பனைனா மூங்கில், பனைனா மூங்கில். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லை வந்து பொருளோடு பொருத்தணும். வனப்பு அப்படிங்கிறது அழகு, வனப்புனா அழகு, அடவிங்கிறது காடு, வீறு அப்படிங்கிறது வலிமை, மதுரம் அப்படிங்கிறது இனிமை. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஸோ அதனால வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. திரிகடுகம் அப்படிங்கிறது நல்லாந்தனார். ஆசாரக்கோவை பெருவாயின் மொழியார். ஆசாரக்கோவை நூலை இயற்றியவர் பெருவாயின் மொழியார். பழமொழி 400ங்கிறது முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் பார்த்தீங்கன்னா காரியாசான். திரிகடுகம் வந்து நல்லாந்தனார், ஆசாரக்கோவை பெருவாயின் மொழியார், பழமொழி 400 வந்து முன்றுறை அரையனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான். நவ்வி சொல்லின் பொருள் என்ன? நவ்வினா மான். ஓகேங்களா? ஸோ இதுவும் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நவ்வி சொல்லோட பொருள் வந்து மான். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. திருவரங்கம் அப்படிங்கிறது ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம், திருமறைக்காடுங்கிறது வேதாரண்யம், அங்கயற்கண்ணி மீனாட்சி. ஸோ திருவரங்கம் வந்து ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருமறைக்காடு வேதாரண்யம், அங்கயற்கண்ணி மீனாட்சி. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பொருளறிந்து பொருத்தணும். நயனம் அப்படிங்கிறது கண்கள், நயனம்னா கண்கள், இந்துங்கிறது நிலவு, முறுவல் அப்படிங்கிறது புன்னகை, அல்ங்கிறது இருள். ஸோ நயனம் வந்து கண்கள், இந்து நிலவு, முறுவல் அப்படிங்கிறது புன்னகை, அல்லுனா இருள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருளை வந்து தேர்ந்தெடுக்கணும். உருமு அப்படிங்கிறது என்னன்னா இடி, உருமுனா இடி.
சொல்லிற்கு ஏற்ற பொருளை வந்து பொருத்தி எழுதணும். ஸோ ஆயக்காலை, ஆயக்காலை பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில், ஆயக்காலைனா அந்த நேரத்தில், திரள் அப்படிங்கிறது திரட்சி, எயினர் அப்படிங்கிறது வேடர், நாவாய்ங்கிறது படகு. ஸோ ஆயக்காலை அந்த நேரத்தில், திரள்னா திரட்சி, எயினர் வேடர், நாவாய்னா படகு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான பொருளை வந்து கண்டறியணும். பருவரல் அப்படிங்கிறது துன்பம். பருவரல் இதோட பொருள் என்ன அப்படின்னா துன்பம். கதம் என்ற சொல்லின் பொருள் சினம். கதம்னா சினம். வதுவை என்ற சொல்லோட பொருள் திருமணம். ஸோ வதுவைனா திருமணம், கதம்னா சினம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. அடவி அப்படிங்கிறது காடு, நவ்வினா மான், விசும்பு வானம், குருசு அப்படிங்கிறது சிலுவை. குருசுனா சிலுவை. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, இந்த வேர்டை நல்லா பார்த்துக்கோங்க. குருசுனா சிலுவை. கடிகை என்பதன் பொருள் என்ன? கடிகைனா அணிகலன். கடிகைனா அணிகலன். செரு அப்படிங்கிறது வயல். ஓகேங்களா? கடிகை அணிகலன், செருனா வயல். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பட்டியல் 1 உள்ள சொற்றொடரை பட்டியல் 2 உள்ள சொற்றொடருடன் பொருத்தணும். ஸோ குறியீடுகளை வந்து சரியான விடையை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. ஸோ இது குறள்ல உள்ளதை தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனாலதான் குறளையும் வந்து எப்போதுமே நல்லா படிங்க. ஸோ இந்த மாதிரி பிரிச்சு கூட கொடுப்பாங்க திருக்குறளை. ஸோ அதனால வந்து திருக்குறளையும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மடங்கல் என்னும் சொல்லோட பொருள் என்ன? மடங்கல் அப்படின்னா சிங்கம். ஸோ இதுவும் முக்கியமான கொஸ்டின், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மடங்கல்னா சிங்கம். அங்காப்பு என்பதன் பொருள். அங்காப்புனா வாயை திறத்தல். ஸோ அங்காப்பு என்பதனுடைய பொருள் வந்து வாயை திறத்தல். சரியான விடையை வந்து தேர்வு செய்யணும். ஸோ சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. விசும்பு அப்படிங்கிறது வானம், துளைனா துலாக்கோல். ஸோ துளை அப்படிங்கிறது துலாக்கோல், மறுப்பு அப்படிங்கிறது தந்தம், களிறுங்கிறது யானை. ஓகேங்களா? ஸோ யானைக்கு வந்து என்னென்னலாம் வந்து பேர் வருது பார்த்தீங்களா? ஸோ வேலம்னா யானை, களிறுனா யானை. ஸோ இந்த மாதிரி வந்து யானைக்கு உள்ள சொல்லலாம் என்னென்ன அப்படிங்கிறத நல்லா வந்து ஒரு ஒரு நோட்ல வந்து நீங்க நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஸோ ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து ஒரு பொருளுக்கு எத்தனை சொல் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு நோட்ஸாக எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது ரெடி பண்ணோன்னா அதுக்கான வீடியோவும் நான் கொடுத்துட்றேன்.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸ்ருதி முதல் என்ற சொல்லோட பொருள் யாரை குறிக்கிறது? ஸ்ருதி முதல் அப்படிங்கிற சொல் வந்து யாரை குறிக்கிறதுனா இயேசுநாதர் வந்து குறிக்கிறது. ஓகேங்களா? ஸ்ருதி முதல் வந்து இயேசுநாதரை குறிக்கிறது. எதுக்காக நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, ஸோ நீங்கள் படித்தது வந்திருக்கும், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்காததும் வந்து கொஷின் கேட்டிருப்பாங்க. ஸோ அது எப்படி கேட்டிருக்காங்க அதையும் பார்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து அதையும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் நான் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கொடுக்குறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் படிக்காதது எதுவும் வந்துருந்துச்சுன்னா அதையும் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், வைத்தருப்பம் அப்படிங்கிறது ஆசுகவி. வைத்தருப்பம்னா ஆசுகவி. கவுடம் அப்படிங்கிறது மதுரகவி. பாஞ்சாலம் அப்படிங்கிறது சித்திரக்கவி. மாகதம் அப்படிங்கிறது வித்தாரகவி. ஓகேங்களா? ஸோ வைத்தருப்பம் அப்படிங்கிறது ஆசுகவி, கவுடம்ங்கிறது மதுரகவி, பாஞ்சாலம் சித்திரக்கவி, மாகதம் வித்தாரகவி. ஸோ நெக்ஸ்ட் பொறுத்துக. மேதி அப்படிங்கிறது எருமை. மேதினா எருமை, சந்தம்ங்கிறது அழகு, கோதில் குற்றம் இல்லாத, அங்கனர்னா சிவன். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பொருள் தரணும். மயரி அப்படிங்கிறது மயக்கம். மயரினா மயக்கம். சரியானவற்றை வந்து பொருத்தணும். ஸோ கான் அப்படிங்கிறது காடு. கான்னா காடு. உழுவை புலி. மடங்கல் அப்படிங்கிறது சிங்கம். எண்குங்கிறது கரடி. ஸோ விலங்குக்குரிய பொருள் என்ன அப்படிங்கிறத பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, கான்னா காடு, உழுவைங்கிறது வந்து புலியை குறிக்கக்கூடியது, மடங்கல்ங்கிறது சிங்கம், எங்குனா கரடி. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. விபுதர் அப்படிங்கிறது புலவர், பணவன் அப்படின்னா அந்தணன், வேணி அப்படிங்கிறது செஞ்சடை, அழகுனா இரவு. விபுதர் புலவர், பணவன் அந்தணர், வேணி அப்படின்னா செஞ்சடை, அழகுனா இரவு. கடம் என்ற சொல்லோட பொருள் பார்த்தீங்கன்னா உடம்பு. கடம்னா உடம்பு. அகத்துறுப்பு என்பது பார்த்தீங்கன்னா மனத்தின் உறுப்பதான், உறுப்பு அன்பு, அதை தான் சொல்லணும். அகத்துறப்புனா மனத்தின் உறுப்பு அன்பு. ஸோ நெக்ஸ்ட் பொறுத்துக. ஒப்புரவு அப்படிங்கிறது உதவுதல், சால்பு சான்றாண்மை, மாற்றார் அப்படின்னா பகைவர், கட்டளை அப்படிங்கிறது உரைக்கல். விசும்பு அப்படிங்கிறது ஆகாயம். ஸோ விசும்பு வானம்னு சொல்லுவோம். வானம் இருந்தா வானம் கொடுங்க, அப்படி இல்லை ஆகாயம்னு இருந்தா ஆகாயம்ங்கிறத டிக் பண்ணு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் தான் டால்ஸ்டாய். பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல் பார்த்தீங்கன்னா சிந்தனையாளர், கல்வியாளர். கிருபாலினி விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர் தான் கிருபாலினி. பிளாட்டோ அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கிரேக்க சிந்தனையாளர்.
ஸோ நெக்ஸ்ட் பொறுத்துக. புல் அப்படிங்கிறது பறவை, நுதல் அப்படின்னா நெற்றி, மேதி அப்படிங்கிறது எருமை, நடலைனா துன்பம். புல்லுங்கிறது பறவை, நுதல்னா நெற்றி, மேதி எருமை, நடலைனா துன்பம். ஐ என்பதன் பொருள் அழகு. ஸோ ஐன்னா அழகு. தென்னம் பொறுப்பு என்பதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா பொதிகை மலை. தென்னம் பொறுப்புனா பொதிகை மலை. அலை என்ற சொல்லோட பொருள் வந்து புற்று. அலைனா புற்று. சரியான பொருள் தரணும். ஆயம் அப்படிங்கிறது தோழியர் கூட்டம். ஸோ ஆயம்னா தோழியர் கூட்டம். பொருள் தருக. சதுரங்க சேனை அப்படிங்கிறது வந்து நால் வகை படை. ஓகேங்களா? சதுரங்க சேனைனா நால் வகை படை. பொறுத்துக. அரி அப்படிங்கிறது நெற்கதிர், செருனா வயல், யானர் அப்படிங்கிறவர் வந்து புது வருவாய், வட்டி அப்படிங்கிறது பனை. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இதையும் நல்லா வந்து நோட் பண்ணிக்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் நவ்வி. நவ்வினா மான். ஸோ இதுவும் வந்து அடிக்கடி வந்திருக்கு, இதையும் நல்லா பார்த்து. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை வந்து பொருத்தணும். ஸோ சரதம் அப்படிங்கிறது வாய்மை, சூளிகை அப்படின்னா நிலாமுற்றம், மகோததி அப்படிங்கிறது கடல், மகோததினா கடல், அவனி அப்படிங்கிறது நாடு. சரதம்ங்கிறது வாய்மை, குளிகைனா நிலாமுற்றம், மகோததி கடல், அவனினா நாடு. ஸோ இதுவும் பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை வந்து பொருத்தணும். கோக்கதை நாடு அப்படிங்கிறது வந்து சேர நாடு. கோக்கதை நாடுனா சேர நாடு. பார்ப்பு அப்படிங்கிறது குஞ்சு. புள்ளினம் அப்படின்னா பறவை இனம். புள்ளினம்னா பறவை இனம். அல்லற்பழனம் அப்படிங்கிறது சேற்று வயல். ஸோ இதுவும் பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை வந்து பொருத்தணும். வாழை அப்படிங்கிறது இளம்பெண். வாழைனா இளம்பெண். உலை அப்படின்னா பிடரி மயிர் தான் உலை. விளை அப்படிங்கிறது தயிர். விளைனா தயிர். வளை அப்படிங்கிறது சுரபுன்னை மரம். ஸோ இந்த லை இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. வாழை அப்படிங்கிறது இளம்பெண், உலைனா பிடரி மயிர், விளைனா தயிர், வளைனா சுரபுன்னை மரம். ஸோ அடுத்தது கொண்டல். கொண்டல்னா மேகம். தாமம் அப்படிங்கிறது மாலை. புரிசை அப்படின்னா மதில். மள்ளல் அப்படிங்கிறது வளம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, கீழ் வருவனவற்றில் சரியான இணையை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதுல சரியான இணை எது அப்படின்னா துடிப்பு. துடிப்புனா கோமகன்.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தற்குற்றம் வருவது ஓரான் புனைமலர் சார்பால் அன்றி அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே என்றான் அயன். இதில் அல்கு என்பதன் பொருள் இருள். அல்குனா இருள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியானவற்றை தெரிந்தெழுதணும். ஸோ அதில் சரியானது எதுனா முல்லை சக்தி அப்படிங்கிறது வெள்ளி இரவு. சொல்லுக்கேற்ற பொருளை வந்து பொறுத்துக. அம்பி அப்படிங்கிறது படகு, அல் அப்படின்னா இருள், துடி அப்படிங்கிறது பறை, தலைமுடி அப்படிங்கிறது குஞ்சி. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருள் அறிந்து பொருத்தணும். சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. கலாபம் அப்படிங்கிறது தோகை, விவேகன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஞானி, வாவி அப்படின்னா பொய்கை, அஞ்சுகம் அப்படிங்கிறது கிளி. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்களை குறிக்கும் பொருள் எது அப்படின்னா மலை. ஸோ வெற்புனாலும் மலை தான், சிலம்புனாலும் மலை தான், பொறுப்பு அப்படிங்கிறதும் மலை தான். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இதழ், நா, பல், அன்னம் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒலிப்பு முனைகள். ஸோ இதழ், நா, பல், அன்னம் இவை ஒலிப்பு முனைகள் ஆகும். ஸோ பொருத்தணும், சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. விசும்பு அப்படிங்கிறது வானம், மறுப்பு அப்படிங்கிறது தந்தம், கனல் அப்படின்னா நெருப்பு, களிறு அப்படிங்கிறது யானை. தெண்டனிட்டது வள்ளுகிர் திண்டிரல் குழியை தொடரில் திண்டிரல் அப்படிங்கிறது சொல்லுக்கு பொருள் என்ன அப்படின்னா உறுதியான, திண்டிரல்னா உறுதியான. ஸோ நெக்ஸ்ட் பொறுத்துக. மேதி அப்படிங்கிறது எருமை, புல்னா அன்னம், காசினி அப்படிங்கிறது நிலம், திரை அப்படிங்கிறது அலை. ஸோ அடுத்த கலபம். கலபம் அப்படிங்கிறது சந்தனம், புயம் அப்படிங்கிறது தோல், நாமம் அப்படிங்கிறது பெயர், பகழி அப்படிங்கிறது அம்பு. ஸோ நெக்ஸ்ட் பொறுத்துக. தொண்டை மண்டல சதகம் அப்படிங்கிறது படிகாசு புலவர். தொண்டை மண்டல சதகம் வந்து படிகாசு புலவர். பிரபுலிங்க லீலை அப்படிங்கிறது வந்து சிவபிரகாச சுவாமிகள். முகையதின் பிராணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வண்ண களஞ்சிய புலவர். பெண் புத்தி மாலை அப்படிங்கிறது முகமது ஹுசைன் புலவர். ஸோ அடுத்த சொல் பொருள் கொடுத்துருக்காங்க. கேசரி அப்படிங்கிறது சிங்கம், பூதரம் அப்படின்னா மழை, கவிகை அப்படிங்கிறது குடை, இடர்னா துன்பம். கேசரினா சிங்கம், பூதரம்ங்கிறது மழை, கவிகைனா குடை, இடர்னா துன்பம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தேஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பது போலே. பாடல் வரி ஊன் அப்படிங்கிற சொல்லுக்கான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா நினம். ஊன்னா நினம்.
ஸோ சலவர், சலவர் என்னும் சொல்லுக்குரிய பொருள் பார்த்தீங்கன்னா வஞ்சகர். பொறுத்துக. இடர் அப்படிங்கிறது துன்பம், நாவாய் படகு, இறைனா தலைவன், இந்துங்கிறது நிலவு. ஸோ அம்பி அப்படிங்கிறது படகு, அம்பினா படகு, துடிங்கிறது பறை, திரைனா அழை, அல்லுங்கிறது இருள். இதுல பாருங்க, செரு அப்படிங்கிறது வயல், சந்தனம்ங்கிறது அழகு, யானர் அப்படிங்கிறது புது வருவாய், துகிர்ங்கிறது பவழம். மிடிமை அப்படின்னா வறுமை, மிடிமைனா வறுமை, உறவு அப்படிங்கிறது வலிமை, வதுவை அப்படிங்கிறது திருமணம், அகவைங்கிறது வயது. சிலை, சிலைனா வில், பையுள் அப்படிங்கிறது கவலை, பீடுனா பெருமை, விரல் அப்படிங்கிறது வெற்றி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆற்றுப்படுத்துதல் என்பதன் பொருள் வழிகாட்டுதல். ஆற்றுப்படுத்துதல்னா வழி. ஸோ புல் அப்படிங்கிறது அன்னம். ஓகேங்களா? புல்னா அன்னம், குளவுனா விளங்கும், மேலி கலப்பை, ஒல்லைனா விரைவு. இந்து இந்த சொல்லுக்குரிய பொருள் என்ன அப்படின்னா நிலவு. இந்துனா நிலவு. ஞாழ் என்பதற்கு டேஸ் என்பது பொருள். ஞாழ்னா தொங்குதல், ஞாழ்னா தொங்குதல். மருகி என்பது யாரை குறிக்கும்னா மருமகளை குறிக்கும். மருகி அப்படிங்கிறது மரும. ஸோ அடுத்தது மாயோன் அப்படின்னா கருநிறம் உடையவன். மடங்கல் அப்படிங்கிறது இமயனின் ஏவலன். நின் வயின் அப்படின்னா உன்னிடம். செய்யர் அப்படிங்கிறது குற்றம். கடன்பாட்டார் நெஞ்சம் போல் அப்படிங்கிறது கலக்கம். கடன்பாட்டார் நெஞ்சம் போல் கலக்கம் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பை. பை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாம்பின் படம். பூ அப்படிங்கிறது கூர்மை. பேய் அப்படின்னா நுரை. மா அப்படிங்கிறது அளவு. தாழை மடல். மாங்கிறது இலை. வேப்பம் தழை. தென்னைங்கிறது ஓலை. ஸோ தாழை அப்படிங்கிறது மடல், மா பார்த்தீங்கன்னா இலை, மா இலை சொல்லுவோம் இல்லையா? ஸோ வேப்பம் அப்படிங்கிறது தழை, வேப்பந்தழை, தென்னை ஓலை. புயல் அப்படின்னா மேகம், புயல்னா மேகம், குறைங்கிறது குற்றம், சலம்னா வஞ்சனை, துப்பு அப்படிங்கிறது உணவு.
கணம் கூட்டம், மொயம்பு வலிமை, அலமரல் அப்படிங்கிறது வருந்துதல், வேல்ங்கிறது விருப்பம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பொருத்துதல் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் இந்த டாபிக் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நூல் மற்றும் நூலாசிரியர் இதுலேருந்து கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் உங்களுக்கு வந்து வீடியோஸாக கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.